ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் கம்பெனி வரைக்கும் வந்துட்டாளா இவ, இதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரவள்ளி சொல்லுவாங்க. ஸோ சூர்யா ஒரு பயங்கரமான முடிவு எடுத்திருக்காரு. அடுத்த 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய சைன், அதாவது என்னோட சிக்னேச்சர் அத்தாரிட்டியவே பார்த்தீங்கன்னா நான் நந்தினி பேருக்கு மாத்துறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ பெரிய பெரிய வக்கீலுங்க, கம்பெனியில் இருக்கிற மேனேஜருங்க எல்லாருமே வருவாங்க. பட் நந்தினி இதுக்கு என்னுடைய சம்மதமே கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. நந்தினி நீ என்ன நம்புறியா இல்லையா, தயவு செஞ்சுக்கு இதுக்கு ஓகே சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. உங்களை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல ஓகே சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ல சுந்தரவல்லியே பார்த்தீங்கன்னா எப்படி இதுக்கு மேலே நடக்குதுன்னு பார்க்குறேன், என்னென்ன வில்லங்க வருதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டுருவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அருணாச்சலையா குடும்பத்தையே கூட்டிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்து செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு காளி கோயில் இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த காளி கோவிலில் உள்ளே இறங்கி பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நம்மெல்லாம் போயிட்டு வரலாம்னு சொல்லவும், இப்போ எதுக்கு கோவிலுக்கெல்லாம் நம்ம போக மாட்டோமே அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாளாகவே வந்து சூர்யா உயிருக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி எனக்கு தெரியுது, இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களும் அதுதான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேடி இந்த காலத்துலையும் இதெல்லாம் நம்புவாங்களா அப்படின்னு சொன்ன சூர்யா நம்ம அருணாச்சலையன் ஒரு வார்த்தை சொல்லுவார், நந்தினி உயிருக்கும் ஆபத்து இருக்கு மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, என் பொண்டாட்டி உயிருக்கா, அப்போ வாங்க உடனே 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 கிளம்புவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தாய்க்குளம் இருக்கிறதுனால அவங்கள வெறுப்பேற்றுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா நந்தினி உயிருக்கு ஆபத்துன்னு உடனே போகலான்னு சொல்லிட்டானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி சுந்தரவல்லியும் பார்த்தீங்கன்னா சூர்யா உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு அப்படின்னா உடனே போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு பார்த்தா சொல்லுவாங்க. இவ்வளோ பாசம் இருக்கிற நம்ம சுந்தரவல்லி இப்போ ஏன் வந்து இந்த மாதிரி இருந்தால் நம்ம சூர்யாவோட லவ் அழிச்சு இவங்க கழுத்தில் தாலி கட்ட வச்சு இவங்களை கொடுமைப்படுத்தி ஏன் இவ்வளோ பண்ணணும்? ஏற்கனவே வந்து மகன் மேலே ரொம்ப பாசம் இருக்குது, பட் ஆனால் அந்தஸ்து தான் அவங்க கண்ணை மறைக்குதுங்க. அவள் நல்லவளாகவே இருந்தாலும் சரி, எனக்கு அவகிட்ட பணம் இல்லாத காரணத்தினால அவளை நான் மதிக்கவே மாட்டேன், கேவலமாக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருமே கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த 3 மாசத்துல அத்தாரிட்டி சைன் இங்கே நந்தினி கிட்ட இருக்கு இல்லையா, இதை வச்சு ஒரு பெரிய ப்ளே பண்ண போகிறாங்க சுந்தரவல்லியும் அர்ச்சனாவும். எதுக்குடா இவகிட்ட சைனை கொடுத்தோன்னு அவனே நினைக்கிற அளவுக்கு ஒரு பிளானை போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. ஸோ இங்கே நடந்தது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரேணுகா அடுத்த நாள் காலையிலே கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அம்மா என்ன நடந்துச்சு தெரியுமா, இவர் உச்சகட்டமாக பண்ணிட்டு இருக்காரு, தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காரு அந்த நந்தினியை. இப்போ என்ன நடந்துச்சுன்னா 3 மாசத்துக்கு கையெழுத்து, அதாவது இவங்களுடைய கையெழுத்தை செல்லவே செல்லாது, நந்தினி தான் போடணும், நந்தினி போடுற கையெழுத்து தான் 3 மாசத்துக்கு செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வக்கீல்கள் மூலியமா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டாரு. தயவு செஞ்சு இதுக்கு மேலே நீங்கள் பொறுமையாக இருக்காதீங்க, அப்புறம் இந்த வீட்டுக்கு நீங்கள் வரவே முடியாது, எனக்கு முதலாளி இந்த வீட்டில் இருந்து ஆகவே முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேணுகா கால் பண்ணி அர்ச்சனாவுக்கு சொல்லிடுறாங்க. அர்ச்சனாவும் நம்ம சுந்தரவல்லியும் ஏற்கனவே ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க. போகட்டும், எங்கே போயிட போறா, அவள் கண்டிப்பாக கையை வந்து ரெடியானதுக்கு அப்புறம் இந்த வீட்டை விட்டு போறேன்னு அவளே சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க. பட் அர்ச்சனா அமைதியாக இருக்க போகிறதுல இந்த கையெழுத்தை வச்சு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கேம் ப்ளே பண்ண போகிறாங்க. ஏற்கனவே ஒரு சாப்பாடு இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆகிற அளவுக்கு ஒரு மருந்து கலந்து கொடுத்தாங்க. ஆனால் நந்தினிக்கு ஒரு விஷயம் புரியணும், அர்ச்சனா வரப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு பிரச்சனை நம்ம கூடவே வருது. நம்ம சூர்யா சார் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக இவங்க வந்தால் ஒரு பிரச்சனை வருதுன்றதை அர்ச்சனா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அர்ச்சனாவோட உண்மையான முகம் இதுக்கு முன்னாடி நாளே தெரிஞ்சிருக்கும் நம்ம நந்தினிக்கு.
நீ எப்படி அவங்க கூட சேர்ந்து வாழ்ற நானும் பார்க்குறேன், உன்னை அடித்து துரத்துறதுக்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிருப்பாங்க. இப்போ இங்கே நடந்த சண்டையை நம்ம சூர்யா சார் கையில் சொன்னால் பெரிய பிரச்சனையாகும்னு அப்படியே அமைதியாக விட்டுருவாங்க நம்ம நந்தினி. ஸோ இவ கையெழுத்தை வச்சு கண்டிப்பாக நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு அவளுடைய கையெழுத்தை மட்டும் எப்படியாச்சும் நீ எடுத்துட்டு வா, நான் பார்த்துக்கிற மிச்சதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. யார்? நம்ம ரேணுகா கிட்ட அர்ச்சனா சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரேணுகா கொண்டு தான் போக போகிறாங்க. ஆனால் ரேணுகா மட்டும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் மாட்டிக்கினாங்க அர்ச்சனா ஆளுன்னு சொல்லிட்டு செவ்வுள் அடித்து கேட்க போகிறாங்க நம்ம சுந்தரவல்லி அம்மா கூட. ஏன்னா நம்ம அருணாச்சலையா விழும்போதும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் காரணம், நம்ம நந்தினி கடத்துனதுக்கும் இவங்க தான் காரணம், நந்தினி கடத்துறதுக்கு இவங்க தான் காரணம்னாவே கண்டிப்பாக விட மாட்டார் நம்ம சூர்யாவே. இப்போ நந்தினி கடத்துனதுக்கு காரணம், நந்தினி வந்து இப்போது சமையல் பண்ணாங்க இல்லையா, அதில் ஃபுட் பாய்சன் ஆனதுக்கும் இவங்க தான் காரணம். ஏன்னா நந்தினி என்ன பண்ணுறா, எங்கே போகிறாங்க, இந்த வீட்டில் என்ன நடக்குது, என்னென்ன டைமில் எது இதெல்லாம் பண்ணலான்றத ரேணுகா தான் கால் பண்ணி நம்ம அர்ச்சனாக்கு சொல்கிறாங்க. அவங்க ஒரு பிளானை போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஆனால் ஒட்டு மொத்தம் ரெண்டே பேர் தான் காரணம் இந்த வீடு நல்லா இருக்காததுக்கு காரணம். அதே மாதிரி மாதவிக்கு பார்த்தீங்கன்னா எங்கே ஒரு பணக்கார மருமக வந்துடுவாளோ, அவள் வந்துட்டா நம்மளோட ஆட்டம் இங்கே வந்து கம்மியாயிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாங்க. ஆனால் அதோட மேல் பார்த்தீங்கன்னா மாதவியோட ஹஸ்பண்ட், அதான் அந்த மூதேவி அசோகன், 15,000 ரூபான்னு பார்த்தீங்கன்னா செக் புக்கில் அவங்க நைட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும் போது வாங்கிட்டு போயிடுறாரு. பட் அதில் எதுவுமே ஃபில் பண்ணல, 15,000 ரூபான்ற நம்பர் மட்டும் இருக்குது. ஏன்னா இன்னொரு ஜீரோவை சேர்த்து போட்டுக்கிட்டு 1.5 லேக்னு பார்த்தீங்கன்னா கீழே வேர்ட்ஸில் எழுதலாம் இல்லையா, ஆனால் வேர்ட்ஸில் ஃபஸ்ட்டு எழுதிட்டு வந்திருந்தால் அதை அடிச்சிருக்க முடியாது. அதனால் வெறும் 15,000 ரூபான்னு எழுதிட்டு வந்திருக்காரு. இப்போ அதை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சமாக மாற்ற போகிறாருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தெரிய வரப்போகுது. எத்தனை நாளாக இந்த கம்பெனியில் இந்த கோல்மால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி ஒரு நாளைக்கு கேட்க தான் போகிறாங்க. ஏன்னா நந்தினி கூடிய சீக்கிரமே இந்த கம்பெனியை ஹேண்ட் ஓவர் எடுத்துக்க போகிறாங்க. நந்தினி இப்போ கையெழுத்து நமக்கு சரிசகமாக ஏன் செக் புக்கில் போடுறது எனக்கு மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சுந்தரவல்லி அம்மா. பட் இவளை ஆஃபீஸுக்கு கொண்டு போயிட்டு ஆஃபீஸ் எம்டி சேர்ல உட்கார வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அழகு பார்க்குறாரு நம்ம சூர்யா. அதனால் ஆஃபீஸுக்கு போகலாம் ரெடி ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வராங்க. ஆஃபீஸில் சுந்தரவல்லி உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு நேராகவே பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினியை உட்கார வைக்கிறாரு நம்ம சூர்யா. எனக்கு ஈக்குவலாக வீட்டில் தான் பண்ணேன், ஆஃபீஸில் மானத்தை வாங்காத, எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு சூர்யா, இதுக்கப்புறம் மரியாதையே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறது, இந்த 3 மாதத்துக்கு இவ தான் இந்த சேரில் உட்காருவா, உங்களால் இருக்க முடிஞ்சால் இருங்க, இல்லை கம்பெனியிலேருந்து வெளியே போங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா சுந்தரவல்லி கையில் டேரெக்டாகவே சொல்லிவிடுவார். இப்போது சுந்தரவல்லி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவளுடைய அட்டகாசம் தாங்க முடியல, கூடிய சீக்கிரமே அடித்து துரத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே அர்ச்சனா நம்ம நந்தினி வந்து சொல்லிட்டாங்க அவங்கக்கிட்ட, சூர்யா சாரோட கை ரெடியானதுக்கு அப்புறம் நான் கிளம்பிடுறேன், சூர்யாவுக்கு கை ரெடியானதும் அந்த நைட்டு கூட நீ தாமதமாக கூடாது, யாருக்குமே சொல்லாமல் அந்த இடத்த விட்டு நீ போயிடணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு நைட்டு தங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணி விட்டுட்டேன். ஆனால் சூர்யா கை நல்லானதும் ஒரு நைட்டு கூட நீங்கள் தங்கணும்னு நினச்சி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க சுந்தரவல்லி அம்மா. இப்போது சுந்தரவல்லி அம்மா சொன்னதை மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க.
ஏன் நீ ஒரு மாதிரியாக இருக்க, நான் சொல்கிறத கேள் நந்தினி, இந்த கம்பெனிக்கு வா, நல்லா தெளிவாகு, அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவே உன்னை ஏற்றுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. பட் இப்போ எல்லாருமே கோவிலுக்கு போகலான்னு சொல்கிறாங்களா, அதுவும் வந்து நந்தினியோட உயிருக்கு எந்த வித ஆபத்தும் வரக்கூடாதுன்றதுக்காக மட்டும் தான் நான் கோயிலுக்கு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சொல்லுவாரா. அப்போனா நான் கோவிலுக்கே வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லி அம்மா சொல்லிடுவாங்க. சுந்தரவல்லி, நீ நந்தினிக்காக வரலனாலையோ உன் பையனுக்காகச்சும் வா, பையன் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீ தான் ஒரு வகையில சொல்லுவாங்க. ஆமாங்க, அங்கே சுற்றி இங்கே சுற்றி லாஸ்ட்டாக என்கிட்ட தான் வந்து நிற்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லி சொல்லுவாங்க. சுந்தரவல்லி, நான் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், நீ நோட் பண்ணிக்க. நம்ம பையன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது என்ன? அவனுடைய லவ் ஃபெயிலியர். அதுக்கு லவ் ஃபெயிலியர் காரணமாக இருந்தது என்ன? நீ மட்டும் அன்றைக்கி அவங்கள சேர்த்து வச்சுருந்தேன்னா நம்ம பையன் இப்படி குடிச்சிருக்க மாட்டான், நந்தினி கழுத்தில் தாலி கட்டிருக்க மாட்டான், அர்ச்சனாவை வெறுக்க மாட்டான். ஸோ இவ்வளோத்துக்கும் காரணம் அனந்து பார்த்தீங்கன்னா நீயே தான் தெரியும் சுந்தரவல்லி. இதுக்கப்புறமாச்சு பையன் குடிக்கக்கூடாது, நம்ம நந்தினி கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சிக்கோ. ஏன்னா நந்தினி கூட இருந்தால் தான் சூர்யா திருந்துவா. நீங்கள் யாருமே இது வரைக்கும் இந்த குடும்பத்தில் இருக்கவங்க சூர்யா திருந்தணும்னு சொல்லிட்டு யாராச்சும் ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா? அட்லீஸ்ட் கடவுள்கிட்டயாச்சும் வேண்டியிருக்கீங்களா சூர்யா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு? நீ சொல்லு மாதவின்னு சொல்லுவாங்க. மாதவிக்கு பதிலே வராது. மாதவிக்கு எப்படிங்க பதில் வரும்? சூர்யா எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாகிறாரோ அவ்வளோக்கு எவ்வளோ மாதவிக்கு பயம். சூர்யா தெளிவாயிட்டான்னா நம்ம வீட்டில் நடக்கிற அநியாயம் அக்கிரமம் எல்லாமே சூர்யாவுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா 15,000 ரூபான்னு செக்கில் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு 15 லட்சம் மாற்ற முடியுமா சூர்யா தெளிவாக இருந்தா? ஏன்னா பிஸ்னஸில் அவர் தான் கிங் ஆச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா யாருமே இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவி கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் மாதவியும் அசோகனும் பண்ணுற வேலை இருக்குங்களே, செக் புக்கில் கையெழுத்து போடுறது என்ன, கம்பெனியில் பொருள் அடிக்கிறது என்ன, பயங்கரமாக வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போது நந்தினி அந்த கம்பெனிக்கு போகிறாங்க. நந்தினிக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தெரிய வருது. இந்த கம்பெனியில் எல்லாமே வந்து இங்கிலீஷில் இருக்குது, எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னால் முடியாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் கூட எப்போவுமே நான் இருக்கேன், என் கையடிப்பட்டிருக்கு, நான் எப்படி எங்கே போக முடியும், உன் கூட இருந்து நான் எல்லாமே சொல்லித்தரேன், இந்த கம்பெனியில் இதுக்கு மேலே இந்த சீட்டில் நீ தான் உட்காரணும், அது எங்கள் அம்மா எதிர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஐயோ அதுதான் சார் எனக்கு பயமாக இருக்குது, இப்படி அம்மாவை எதிர்த்து நான் எப்படி உட்கார முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ இப்படி இருக்கிறதுனால தான் அவங்க உன்னை வெறுக்கிறாங்க. நீ வந்து அவங்களுக்கு ஈக்குவல் ஆகிட்டேன்னா அவங்களும் வந்து உன்னை வெறுக்கிறத நிறுத்திடுவாங்க. அதனால் நீ எப்பவுமே வந்து தெளிவான யோசி, தெளிவான முடிவை மட்டும் எடு, என்கிட்ட ஒரு டைம் கேட்டு எடு அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லுவாங்க. ஸோ கம்பெனி நடக்கிற அக்கிரமத்தை கண்டிப்பாக வந்து நம்ம நந்தினிக்கு தெரிய தான் வரப்போகுது. அந்த மாதிரி அசோகன் வந்து இந்த மாதிரி மாற்றினாரு, இந்த மாதிரி வந்து அநியாயம் பண்ணிகிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு அதை வந்து சூர்யா கையில் சொன்னாங்கன்னா, சூர்யா ஏற்கனவே வந்து செக் மேட்டரில் 10 ரூபாவில் நம்ம ஒரு இதை விட்டுட்டோமே, ஏலத்தை விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு பலார்னு அரைஞ்சாரு அசோகன். என்ன இருந்தாலும் உண்டை வீட்டுக்கே துரோகம் பண்ணுறது இந்த வீட்டில் ஒரு 2 பேர் இருக்காங்க. ஒன்று அசோகன் இந்த வீட்டில் தின்னுட்டு இந்த வீட்டிலேயே வந்து ஏமாத்துறாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரேணுகா இந்த வீட்டில் தின்னுட்டு இந்த வீட்டிலே ஏமாற்றி அப்படியே வந்து எல்லா தகவலையும் அர்ச்சனாவுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அர்ச்சனாவுக்கு கொடுக்குறா ரேணுகா இந்த விஷயத்தெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக ரேணுகாவுக்கு உயிருக்கே ஆபத்து நடக்கும். அந்த அளவுக்கு அடிச்சிடுறாங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும். இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியிலிருந்து இதுக்கு மேலே நான் வரவே மாட்டேன் சூர்யா, அப்புறம் உனக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும், கையெழுத்தை தான் கொடுத்த, ஆனால் எதுவுமே வந்து அவளுக்கு தெரியாது, அவள் ஏதாச்சும் தெரியாமல் ஒரு கையெழுத்து போட்டால் கூட மிஸ் ஆகிடும், இப்போவும் சொல்கிறேன் கம்பெனி விஷயத்தில் விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு தெரியும், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா டைரெக்டாகவே சொல்லிடுவார் சுந்தரவல்லி அம்மா கையில். அதனால் சுந்தரவல்லி அம்மா இதுக்கப்புறம் நான் எதுவும் தலையிடுறதில்லன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து மீட்டிங்லேருந்து எழுந்து வந்துடுறாங்க. நந்தினிக்கு எதுவுமே புரியலனாலையும் ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்குங்க. ஏன்னா நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை நமக்காக கொடுத்துருக்காரு சாரு, அதை கண்டிப்பாக நான் வந்து ஏற்றி ஆகணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் வேறு யாருக்கும் ரோட்டில் போகிறவங்களுக்கு கொடுக்கலையே, என் பொண்டாட்டிக்கு தானே என்னுடைய கையெழுத்தை கொடுத்துருக்கேன், இதில் என்ன உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடுவார் கம்பெனியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நம்ம நந்தினியை பற்றி சூர்யா சார். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி.